வணக்கம் சார். ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார். ஏதோ பிஸியா படிச்சிட்டு இருக்கீங்க. என்ன புக் சார் அது?
புக்கு வந்து இது வந்து நம்ம போட்ட பப்ளிஷ் பண்ண ஒரு புக்கு தான். ஆக்சுவலாக லண்டனில் பப்ளிஷ் பண்ண புக்கு. நம்ம ரீபிரிண்ட் வந்து இங்கே பண்ணோம்.
ம் ம்.
அப்ஜெக்டிவ் திங்கிங்னு ஒரு புக்கு. ஸோ அந்த thinking Puzzles, S.
Objective. Okay okay, puzzle. Puzzles, okay okay. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
சரி, பசில்ஸ் நான் போடல, நம்ம ஃப்ரெண்டு போடுறாரான்றதுக்காக செக் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே. ஆ ஆ ஆ.
இருங்க இருங்க இருங்க, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசையாக இருக்குது. புது சொல்றீங்களான்னு பார்ப்போம்.
சொல்லுங்க. ம்
தேன்மொழியோட அப்பா, அவருக்கு வந்து 3 மகள்கள்.
ம். ஓகே.
அருள்மொழி, கனிமொழி.
ஆ.
மூணாவது மக பேர் என்ன சொல்லுங்க பார்ப்போம். இருங்க இருங்க, யோசிங்க. கடைசியில நிகழ்ச்சியோட இறுதியில வந்து பதில் சொல்லுவோம், சரியா?
எஸ், நானும் அதை தான் சொன்னேன்.
சரி,
ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரோக்ராமை முடிச்சிடலாம். இது ஆன்சர் நான் லாஸ்ட் பார்ப்போம்.
இறுதியில வச்சுக்கலாம். சரி, ஓகே, வாங்க விஷயத்துக்கு வாங்க.
எஸ் சார், இப்போ இந்த மாதிரி பசில்ஸ் எல்லாம் நம்ம ஏஐல போட்டு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கே ஒரு கியூரியாசிட்டி பில்ட் ஆயிடுச்சு. ஓகே, அதை பத்தி நாம அப்புறம் பேசலாம். இப்போ சமீபத்துல நான் படிச்ச ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நாம யூஸ் பண்ற இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒரு நேரோவா தான் இருக்கு. அதாவது இப்போ இருக்கிற இந்த அட்வான்ஸ்டே வந்து நேரோவா தான் இருக்குன்னு சொல்றாங்க. இது இன்னுமே ஃபியூச்சர்ல வந்து AGI, ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸா மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னது இது ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் இன்னமும் அட்வான்ஸா இன்னும் வேற எப்படி வரப்போகுது அப்படின்ற நானும் அப்படி மெதுவா ஒரு சர்ச் தேடல்ல இறங்குனேன். அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கிற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு ஒரு எக்விப்ட், ஒரு செட் ஆஃப் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு வடிவத்துல இருக்கு. ஸோ அது என்ன செட் பண்ணி இருக்கோ அதை படி கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி அது வேலை செய்யுது. ஆனா இனி வரக்கூடிய ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஒரு ஒரு பெரிய கிராஃப்ட்ஸ்மேனாவே மாறிடும், அதுவே ஒரு பெரிய நிபுணர் மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்றாங்க. இன்னமும் ஒரு நிபுணத்துவத்தோட வேலை செய்யும் அப்படின்னா அது எப்படி இருக்கும்னு உங்களால ஏதாவது கெஸ் பண்ண முடியுதுங்களா சார்?
எனக்கு உண்மையாகவே இந்த டாபிக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இது. இதை நீங்கள் வந்து இன்னைக்கு இதை பேசணும்னு எடுத்ததுக்காக முதல்ல உங்களுக்கு ஒரு பாராட்டுக்கள். இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பேர் வந்து ஜெனரேட்டிவ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், GAI.
Okay.
நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு நேரோ ஸ்பியருக்குள்ளே தான், ஆர் டெடிக்கேட்டடாக சில டாஸ்க் கொடுத்துருக்கிறதுக்குள்ள அது செஞ்சிட்டு இருக்கு. இது அதுவே வந்து ஒரு பெரிய இன்டெலிஜென்ஸ் தான்.
ம்
இனி எதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்போ நீங்க சொன்ன ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் AGI இது வந்துட்டா அதுக்கப்புறம் உலகத்துல ரெண்டே ரெண்டு உயிரினங்கள் தான், உயிரினங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, ரெண்டே ரெண்டு பேர் தான் திங்க் பண்ணுவாங்க, சிந்தனை இருக்கும்.
ம்.
ஒன்று வந்து மனிதனும் செயற்கை நுண்ணறிவும், இன்னொன்று செயற்கை நுண்ணறிவு மட்டும்தான். இதுதான் வந்து உலகத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ நீங்க கேட்ட அந்த அடிப்படையான கேள்விக்கு வருவோம். என்ன டிஃபரன்ஸ், ரெண்டுத்துக்கு என்ன வேறுபாடு? இப்போ நிறைய பேருக்கு இன்னும் இந்த செயற்கை நுண்ணறிவே வந்து பிடிபடலை. அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை சார், எல்லாம் நம்ம மனுஷன் பண்ணது அப்படிங்கிற, நம்ம வேண்டாம்னா அது போயிடும் அப்படிங்கிற தாட்ல தான் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா. ம்.
நீங்க கூட பார்த்தீங்க, நம்முடைய பின்னூட்டத்தில் ஒருத்தர் வந்து போட்டிருந்தார், எதுவாக இருந்தாலும் மனுஷன்தான் செய்யணும், மிஷின் கையில் விட முடியாது அப்படின்னு.
ஆமா ஆமா.
அது அவர் பாவம் 250-300 வருஷமா வந்து மனுஷன் இதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், எப்பா மனுஷனே செய்யட்டுப்பா, தண்ணி இறைக்கிறது மனுஷனும் மாடும் செஞ்சுக்கிட்டு இருக்கோமான்னு சொன்னதெல்லாம் இன்னைக்கு பம்ப் செட் போட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
எல்லா பக்கமும் வந்து மிஷின் வந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து செயற்கை நுண்ணறிவு வந்து கொண்டு இருக்கிறது.
ஆமா.
அப்படி வரும்போது நம்ம இது என்ன டிஃப்ரென்ஸுங்கிறத நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக ஒரு உதாரணத்து மூலமாக சொல்லிடுறேன். Coffee vending machine, coffee machine இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கியாஸ்கெலாம் போனீங்கன்னா நிறைய இருக்கும்.
ம்.
கேப்புச்சினா, அப்புறம் டிஃப்ரெண்ட்டு டைப் ஆஃப் காஃபிஸ் இருக்கும். பிறகு வந்து டீ இருக்கும்.
ம்.
நீங்கள் அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது சொல்லும், கப்பு வைங்க அப்படின்னு. போய் கப்பு வைப்பீங்க, அவ்வளோதான். இதை கூட பார்த்து நம்ம ஆச்சரியப்பட்டிருக்கோம். ஒரு கப்பு ஒரே வழி தான், ஆனால் அது எப்படி கேப்புச்சினா காஃபி கொடுக்குது, இந்த இன்னொரு விதமான காஃபி கொடுக்குது, இல்லை எப்படி டீ கொடுக்குது, எல்லாம் எப்படி ஒரே வழியாக வர்றதுங்கிறதே நமக்கு ஒரு பெரிய விந்தையாக இருந்தது தான்.
ம்.
இப்போது அது சாதாரண காஃபி வெண்டிங் மிஷின். அந்த காஃபி வெண்டிங் மிஷின்குள்ளே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இப்போ இந்த உதாரணத்தை சொல்றதுனால சொல்கிறேன், ரொம்ப எளிமை. இந்த காஃபி மிஷின் கிட்ட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நீங்கள் சொன்ன ஜெனரேட்டிவ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கிற மிஷின் இப்போ அதெல்லாம் நிறைய இருக்குது. அந்த காஃபி மிஷினால இந்த உதாரணமே சொல்கிறேன். நீங்கள் முன்னால் வந்து நின்ன உடனே உங்கள் முகத்தையே அது பார்த்த உடனே, hello Padma, how are you அப்படின்னு கேட்கும்.
ம்.
நீங்கள் நல்லா இருக்கிறேன், எனக்கு ஒரு கேப்புச்சினோ கொடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆர் நீங்கள் சொல்லுவீங்க, எனக்கு எப்பயுமே சாப்பிட்ற யூஷுவல் கொடுங்கன்னு சொல்கிறீங்க.
ம்.
உடனே அதுக்கு தெரியும் நீங்கள் வந்து கேப்புச்சினோ காஃபி தான் சாப்பிடுவீங்க, 2 சுகர் போட்டுக்குவீங்க, கொஞ்சம் மில்க்கு போடுவீங்கன்னா உங்க போட்டு எஸ் it's your coffee அப்படின்னு அது கொடுக்கும். அடுத்தது வந்து நான் வரேன், வந்தோடனே அது பார்க்குது, நான் ஒளிவண்ணா உடம்பு எப்படி இருக்குதுப்பா? நல்லா இருக்குது. சரி வெயிட் பண்ணு, உனக்கு பால் இல்லாத சர்க்கரை இல்லாத இந்த அப்படி காஃபி அப்படின்னு கொடுக்குது.
ம்.
இதெல்லாமே வந்து இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஜெனரேட்டிவ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். சரி,
ம்.
ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸோட அந்த அதே மிஷின் வேலை செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கணும்.
ம்.
அது வந்த உடனே இது இருக்கான்னு கேட்குறேன் நான். எனக்கு காஃபி சர்க்கரை இல்லாமல், இது இல்லாமல் கேட்குறேன், மில்க் இல்லாமல். உடனே அது பார்க்குது, இவன் ஏன் அதை கேட்குறான் அப்படின்னு. அதுக்கு வந்து என்னை பற்றி ஏற்கனவே அதுக்கிட்ட என்னோட ரெக்கார்ட்ஸ் இருக்குது. இவன் பார்டர் லைனு இருக்கலாம், ஒரு வேளை இவனுக்கு வந்து டயபெட்டிக்ஸுக்கு வந்துருமோன்னு பயப்படுறான், அதனால இவன் இதை சாப்பிட்றான்னு சொல்லும்போது அது சொல்லுது, Oli, I have another choice for you, why don't you try this?
ம் ம் ம்
இந்த எலுமிச்சை டீ சாப்பிடு, இல்லை லெமன் டீ சாப்பிடு, இல்லை இந்த க்ரீன் டீ சாப்பிடு.
ம்
உனக்கு வந்து இது டேஸ்ட்டு வந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு யோசிக்காத, நான் ஒரே ஒரு டோஸ் வந்து தேன் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு அது யோசிக்குது எனக்கு பதில்.
ம்
அப்புறம் நீங்கள் இதுக்கு முன்னால் சொல்ல மிஷினில் வந்து சப்போஸ் நீங்கள் காஃபி பவுடரு காஃபி பீனே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சிம்பிளாக அது போட்டுரும் அவுட் ஆஃப் ஸ்டாக். நீங்கள் போய் டொக்கு டொக்குன்னு சொல்ல, இல்லைம்மா கண்ணு அப்படின்னோம், நீ வாங்கலம்மா நான் என்ன பண்ணுறது? உங்கள் வீட்டு சர்வன் சொல்லுவாங்கல்ல, ஏன் காஃபி போடல, காஃபி பவுடரே இல்லைம்மா அப்படின்வாங்க.
ம்
அது மாதிரி அதை அவுட் ஆஃப் ஸ்டாக். ஆனால் இது அப்படி இல்லை. இந்த ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் இந்த டெக்னாலஜி அதாவது எப்போ வரப்போகுதுங்கிறத உங்களுக்கு தெரியும், நம்ம அதை பற்றி பேசுவோம். அது என்ன செய்யும் அப்படின்னா, காஃபி பவுடர் தீர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் உடனே போய் அது இன்வென்ட்ரிக்குள்ளே போய் அவன் எங்கேருந்து ஆர்டர் பண்ணுவார், ஓ இவர் இன்ஸ்டா மார்ட்லேருந்து பண்ணுவாரா இல்லை அது பிக் பேஸ்கெட்டில் பண்ணுறாரா, அது வந்து ரெண்டுத்தையுமே பண்ணுறானா அவன், சரி இப்போ ரெண்டுத்தையும் பார்த்து எது ரேட்டு கம்மியாக இருக்குது, எதில் ஆஃபர் அதிகம், எல்லாம் சூஸ் பண்ணி டக் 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 டக்குன்னு அது போடும்.
எஸ்.
போடும்போதே அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகும்.
ம்
ஃப்ரிட்ஜுக்குள்ளே கணக்கெடுக்கும். ஓ எக்ஸ் இல்லை,
ம்
இது இல்லை, தயிர் இல்லை, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு மொத்தமாக போட்டு அதை அனுப்புவோம். அனுப்புறதுக்கு முன்னால் இவன் வந்து எவ்வளோ செலவு பண்ணுவான், எண்ணி எண்ணி செலவு பண்ணுற ஆளாச்சே.
ம்
இப்போ இவனுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா பில்லு சேர்த்து ஒரு 200 ரூபாய்க்குள்ளே தான் வரணும் அப்படின்னா அதை ஆர்டர் பண்ணிடும்.
ம்
சப்போஸ் 600 700 ரூபாய்க்கு மேலே வந்துச்சுன்னா என்கிட்ட வந்து கேட்கும். இப்போ இதை வந்து அதை ரீஃபில் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து ப்ராசஸ் பண்ணிடும். இதுதான் ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ். இன்னொரு உதாரணம் சொல்லட்டுமா?
சொல்லுங்க சார்.
வீட்டில் ஊருக்கு போகிறாங்க, வீட்டுக்காரமா ஊருக்கு போகிறாங்க. போகும்போது என்ன சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் இங்கே அங்கேன்னு சுற்றாதீங்க, வீட்டில் இருங்க, ரெண்டு குழந்தைங்க அதெல்லாம் ஒரு வந்து ஒன்று வந்து 8 வயசு ஒன்று, இன்னொன்று வந்து 6 வயசு, இதெல்லாம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டும் வந்து நானும் உட்காந்து டிவி பார்க்குறேன், பக்கத்தில் உட்காந்து டிவி பார்க்குறாங்க. ஒரு 7:45 8 வரும்போது எனக்கு பசிக்குது. உடனே அதுங்களை பார்த்து உங்களுக்கு பசிக்குதா அப்படின்னு கேட்குறேன். ஒன்று சொல்லுது, ஒன்று இல்லைங்குது. இருந்தாலும் எனக்கு எல்லாம் ஒரே டைமில் முடிக்கணும்னு போய் என்ன இருக்கோ அதை எடுத்து வரேன். உடனே அதுங்க என்ன சொல்லுது, எனக்கு வந்து இது வேணாம் அது வேண்டாம் அப்படின்னு கலாட்டா பண்ணுது. நான் என்ன சொல்கிறேன், இருக்கிறதா எனக்கு கொடுக்க முடியும், நான் ப்ரெட்டும் ஆம்லெட்டும் போட்டு ஏதோ பண்ணிக்கின்னு அதுங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன், அதுங்களும் சாப்பிட்றது.
ம்
இது வந்து இன்னைக்கு இருக்கிற normal generative artificial intelligence.
ம்
Artificial general இன்டெலிஜென்ஸ்னால் எப்படி இருக்குன்னா, அம்மா மாதிரி.
அம்மான்னு தான் சொல்கிறத தவிர இங்கே வந்து சில வீட்டில் அம்மா ரோல் அப்பா பண்ணலாம், அப்பா ரோல் அம்மா பண்ணலாம். இங்கே ஜெண்டர் இது நான் கொண்டு வரல, உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன்.
எஸ்.
அம்மாவுக்கு வந்து 7 மணிக்கு ஆரம்பிக்கும் போது பெல் அடிக்கும். ஏய் ரெண்டு பேரும் என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்பாங்க. அங்கே ஆரம்பித்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும், என்ன இருக்குது, அம்மா முடிவு பண்ணிட்டாங்க எனக்கு அந்த இருக்கிற மாவு இட்லி மாவை காலி பண்ணிடணும். அது என்ன வந்து இவங்க கேட்டு நம்ம வாங்கி கொடுக்குறது, வீட்டில் இருக்கிறது சாப்பிட்டு பழகணும் அப்படின்னு சொல்லி, சரி இதுங்களுக்கு எப்படி ஏமாற்றி கொடுக்குறதுன்னு அதில் போயிட்டு ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு அதை போட்டு இதை போட்டு தாளிச்சு கிழிச்சு ஒரு அது ஒரு உப்புமாவும் இல்லாமல் இட்லியும் இல்லாமல் ரெண்டும் சேர்ந்து பண்ணி கொண்டு வந்து கொடுத்து அதுங்களுக்கு ஏதோ சொல்லி இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லி சந்தோஷமாக சாப்பிட வைக்கிறது தான் ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ்.
ம்.
அதாவது மனிதர்களைப் போல் அதுக்கு எமோஷன்ஸும் வரும், மனிதர்கள் போல் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கும், மனுஷர்கள் போல் அது பகுத்து ஆராய்ந்து அந்த லாஜிக்கல் ரீசனிங்ஸை கொண்டு வரும்.
ம்.
இதை நோக்கி தான் அவங்க வந்து நடக்கிறாங்க. இது இது வந்து எப்போ வரும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரியும். இதை பற்றி நிறைய விவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
சில பேர் இப்போ வரவே வராது, அவ்வளோ ஈஸி இல்லைங்கிறாங்க. சில பேர் ஏற்கனவே அது வந்ததுக்கான அடையாளங்கள் அறிகுறிகள் நிறைய இருக்குது, 2025 இறுதிக்குள்ளே வந்துடும்னு சொல்கிறாங்க.
ஆமா, next year before the end of next இயர்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ நான் விளக்குனது உங்களுக்கு ஓரளவுக்கு புரியுற மாதிரி இருந்ததா?
எஸ், கிளியரா இருந்தது. அதாவது அடுத்து வரக்கூடியது என்ன, எப்படிப்பட்ட ஒரு நிபுணத்துவத்தோடன்னு கேட்டேன். நீங்க அதை ஒரு தாய்க்கு சமமா வந்து அதை கம்பேர் பண்ணி அந்த அளவுக்கு நம்மளுடைய தேவைகளை புரிஞ்சுட்டு அதை நமக்கான சர்வீஸ் அபிலிட்டியோட எந்த அளவுக்கு செயல்படும் ரொம்ப சூப்பரா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதன் அடிப்படையில யோசிக்கும் போது சார், அப்போ இந்த ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் மருத்துவத்துல எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு மிரக்கலை கிரியேட் பண்ணணும்னு என்னோட மைண்ட் அப்படிதான் சிந்திக்குது. இன்னும் நிறைய ஒரு பல துறைகள்ல இது வந்து பெரிய பெரிய அளவுல சாதனைகளை கொண்டு வர போகுது, பெரிய பெரிய அளவிலான ரெவல்யூஷனை கொண்டு வர போகுதுன்றதுதான் எனக்கு தோணுது.
நல்லா கரெக்டாக இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க. ஆக்சுவலாக வந்து எல்லா துறைகளையுமே ரீசர்ச்சில் வந்து இன்றைக்கி வந்து அது டாமினேட் தான் பண்ணுது.
ம்.
நார்மலாக வந்து ஒரு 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 3-4 வருஷங்கள் ஆகக்கூடிய சில செயல்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக வந்து அவங்களால செய்ய முடியுது.
ம். ம்.
இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இப்போ இன்டெலிஜென்ஸ் வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து விட்டால்
ம்.
அது அது வந்து மொத்த கேமே வந்து மாற்றிடும்.
Game changer. Yes.
Game changer. இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 பிஸ்னஸ் சுச்சுவேஷன் இன்றைக்கி வந்து நான் எப்படி யூஸ் பண்ண முடியும் என்னுடைய பிஸ்னஸில்? நான் ஒரு பதிப்பாளர், என்னுடைய ப்ரொடக்ஷன் சைடில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
என்னென்ன மேனுஸ்கிரிப்ட்ஸ் வருது, என்ன புக்கு பண்ண முடியும், அந்த புக்கோட கண்டென்ட் என்ன சொல்லுது, இதே கண்டென்ட்டில் நீ எவ்வளோ புக்ஸ் பண்ணியிருக்க, அதோட சேல்ஸ் என்ன, இது அப்படிலாம் வந்து இன்னைக்கு செய்யக்கூடிய அளவுக்கு உதவிகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
இதே இந்த ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் AGI ஸ்டேஜ்க்கு போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நான் வந்து இப்போ என்ன பண்ணட்டும்னே கேட்கலாம். நான் வெறும் சிஸ்டத்து முன்னால் உட்காந்து உலகத்தில் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு என்னால் வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போது நான் சிம்பிளாக ஒரே ஒரு கேள்வி கேட்கல, நான் என்ன பண்ணட்டும் இப்போ? எனக்கு வந்து பப்ளிஷிங்கில் வந்து பெருசாக தெரியல, எனக்கு இதை விட பெட்டர் ஆப்ஷன்ஸ் இருக்கா, because எனக்கு அது தெரியணும் அப்படின்னு கேட்கணும்னு வச்சுங்களேன். உடனே அது என்னுடைய ப்ரொஃபைலை படிக்கும், என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அப்போ அது என்ன சொல்லணும்னா, சார் நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு இனிமேல் இந்த மாதிரி போய் பண்ணுறத விட நீங்கள் உங்களுக்கு நிறைய ரைட்டிங் ஸ்கில்ஸ் இருக்குது, டிரான்ஸ்லேஷன் ஐடியாஸ் இருக்குது, அந்த மாதிரி சர்வீசஸ், பப்ளிஷிங் ரிலேட்டட் சர்வீசஸ் நீங்கள் பப்ளிஷிங்குள்ளே கொண்டாந்துருங்க.
ம். ம்.
அது பண்ணுறீங்களா இல்லையாங்கிறது வேற. அப்போ அதை போய் கோஆர்டினேட் பண்ணும். இப்போ நம்ம ஏற்கனவே ஏஐ ஏஜென்ட்ஸ்ன்னு பேசியிருக்கிறோம் இல்லையா? ஏஐ ஏஜென்ட்டுக்கு ஒவ்வொரு டொமைன்லேயும் வந்து இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸாக அதுதான் இப்போ 2025ல வரும்.
ஆமா. ம்.
இந்த ஒவ்வொரு ஏஜென்சியுமே வந்து ஒன்று சேர்ந்து சிங்க்ரனைஸ் பண்ணி நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு, இப்போ நீங்கள் யாரோ நான் யாரோ, ஆனால் உங்களுடைய அறிவு என்னுடைய அறிவு கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சி நம்ம கொடுக்குறோம்.
ம்.
இப்போ நாளைக்கு நீங்களும் நானும் சண்டை போட்டு போயிடலாம்.
ம்.
ஆனால் நம்மளை மாதிரி ஒரு 500, 1000, 2000 பேர் உட்கார்ந்து பேசினா எப்படி இருக்குமோ அதுதான் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்ட்ஸை செய்ய போகிறாங்க.
ம்.
அந்த ஏஜென்ட்ஸை சேர்ந்து செய்யும்போது அவங்க என்னுடைய ஸ்கில் செட்ஸும் என்னுடைய திறமைகளும் என்னுடைய திறன்களையும் அறிவையும் என்னோட அனுபவத்தையும் வச்சு நீ என்னெல்லாம் இன்னைக்கு செய்ய முடியும்னு ஒரு பிஸ்னஸையே செட்டப் பண்ண முடியும்.
ம்.
அப்போ யார் யார் கூட அதை கோஆர்டினேட் பண்ண முடியும்? ஒரு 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 மொழிபெயர்ப்பாக இருந்தால் யாரை கூப்பிட முடியும்? ஒரு ஓவியம் வரைகிறதா இருந்தால் யாரை கூப்பிட முடியும்? யாரோட இன்டகிரேட் பண்ண முடியும்? அதுவே போய் அவங்களோட இன்டகிரேட் பண்ணும். அதுவே மெயில் ஜென்ரேட் பண்ணி அனுப்பி இப்போ நம்ம ஒரு ஒரு உதாரணம், காலையிலேருந்து பல வேலைகள் நான் வந்து வந்து இதை ஒருத்தர் எப்படி செய்ய சொல்லணும், இல்லை நான் செய்ய வேண்டியது.
ம்.
இந்த புத்தகத்து இப்போ படங்கள் வந்தால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னா நான் உடனே என்னால் இன்ஸ்டண்ட்டாக முடிவு செய்ய முடியாது.
ம்.
இருந்தாலும் இவர்கிட்ட எழுத்தாளர்கிட்ட கேளுங்க. அப்போ இப்போ சரி வந்துச்சு, அப்போ யார் எந்த இந்த அவர் இந்த மாதிரி புத்தகத்துக்கு யார் சரியாக படம் போடுவாங்க?
ம்.
இப்படியெல்லாம் நம்ம வந்து நமக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு டொமைனுக்குள்ளே தான் ஒர்க் பண்ணுறோம். இதே வந்து உலகத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆட்களையும் வந்து இன்டகிரேட் பண்ணி அவங்கள அதை கொண்டு வந்து செய்யும்போது என்னுடைய அவுட்புட் எங்கே இருக்கும்? ஸோ இதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி மெடிக்கல் வந்து it's a miracle. ஏன்னா அது வந்து பலவிதமான மாற்றங்களை வந்து கொண்டு வரப்போகுதுங்கிறது நம்ம முதல்லயே சொன்னோம். இனி வரும் காலம் அப்படிங்கிறது வந்து இனி வரும் உலகம் அப்படிங்கிறத பற்றி சொன்னோம், என்னெல்லாம் வரும் அப்படிங்கிறது. அதை நோக்கி நகர்றதுக்கு இந்த AGI வந்து பெரும் உதவியாக இருக்கும்.
சார், ஆக்சுவலி இந்த பிசினஸ்ல நீங்க எப்படி இன்கார்பரேட் பண்றதுன்றத பத்தி ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்தீங்க. இது ஆரம்பத்துல ஒரு கேள்வியாவே ஒருத்தர் கேட்டிருந்தார் நம்மளுடைய மெசேஜ் பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து இந்த ஏஐய பிசினஸ்ல எப்படி நான் இன்கார்பரேட் பண்றது, இதை வச்சு நான் என்னோட பிசினஸ் எப்படி டெவலப் பண்றது அப்படின்ற கேள்வி எல்லாம் வந்திருந்தது. ஸோ இது மாதிரி ஏஐ சார்ந்த வெவ்வேறு துறைகள்ல மக்கள் அதை எப்படி எஃபிஷியன்டா பயன்படுத்தலாம் அப்படிங்கறத பத்தியும் நாம பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். Because house wife.
ஆமாங்க, அது இப்போ இந்த புரியுது நீங்க சொல்றது. இப்ப இந்த 10 நிமிடங்கள் 15 நிமிடங்கள் அதை நம்ம செய்ய முடியாது. இந்த 10 நிமிடம் 15 நிமிடம் வந்து ஒரு சிறு ஒரு அறிமுகம் தான் கொடுக்க முடியும்.
Okay. ஓகே.
அது மட்டும் இல்லாமல் தினம் என்ன நடக்குதுங்கிறத பத்தி சொல்ல முடியும்.
ம்.
இதுக்கு வந்து இப்போ இந்த எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, உலகத்துல பல பகுதிகளிலிருந்து இதை பார்க்குறாங்க. தமிழ் தெரிஞ்சவங்களாம் இது வந்து பண்ணும்போது சிங்கப்பூர்லேருந்து ஒரு நண்பர் வந்து இப்போ இதை பார்த்துட்டு இப்போ அவரும் வந்து நம்ம ஏன் ஒரு கோர்ஸ் மாதிரி நடத்தக்கூடாது, ஒரு ஷார்ட் டேர்ம் கோர்ஸ்.
ம்.
இப்போ அது இதுக்கு அடுத்த கட்டமாக ஒரு 8 மணி நேரம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு கிளாஸ், ஒரே நேரத்தில் 8 மணி நேரம் இல்லை, தினம் 2 மணி நேரம்னு ஒரு 4 நாளுக்கு ஏன் நடத்தக்கூடாது, அது மூலமாக ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்கலாமே.
ஓகே. ம். ம்.
இன்னைக்கு எல்லா கிளாஸஸுமே 90% வந்து இணைய வழியாக தான் நடக்குது. ஸோ நீங்கள் சொன்ன இந்த சஜஷன்ஸை வச்சுக்கிட்டு நம்ம விரைவிலேயே வந்து ஒரு அறிவிப்பை வந்து அதை கொடுக்கலாம்.
ம்.
ரொம்ப நாமினலாக சார்ஜ் பண்ணலாம், ஃப்ரீயாக பண்ண முடியாது.
ம்.
நாமினலாக சார்ஜ் பண்ணி நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கலாம். நம்மளுடைய இதை வந்து இப்போ நமக்கு தெரிஞ்சதை மற்றவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறோம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் சார். இது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏதோ ஒரு பெரிய பிசினஸ் பண்றவங்க, ஒரு சயின்டிஸ்டா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஏஐ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு துறை சார்ந்த பெண்கள், வீட்டிலிருந்து வேலை செய்யும் பெண்களாக இருக்கட்டும், வெளியே போய் ஆபீஸ்ல வேலை செய்யற ஒரு கிளரிக்கல் ஜாப்ல இருந்து ஒரு சிஇஓ போஸ்ட் வரைக்கும் எல்லா துறைகள்லயும் ஒரு பெயிண்டர், இதை பத்தி எல்லாம் நிறைய பேசியிருக்கோம். இவங்க எல்லாருக்குமே இதை எப்படி நாம யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தெளிவா அவங்களுக்கு கொடுத்துட்டா then they can create wonders. So இது உண்மையிலேயே ஒரு
நிச்சயமா கொடுப்போம் பத்மா. அதுக்கு முன்னால வந்து ஒரு முக்கியமான கேள்வி திரும்ப நான் கேட்க வேண்டியிருக்கு.
சொல்லுங்க சார்.
தேன்மொழியோட அப்பாவோட 3வது பொண்ணோட பேர் என்னம்மா?
ஐயோ
கனிமொழி, அருள்மொழின்னு சொன்னேன். 3வது பொண்ணோட பேர் என்ன அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக கேட்கக்கூடிய பசில்.
சார், அதுதான் தேன்மொழியோட அப்பான்னு சொல்லிட்டீங்கல்ல சார். சோ அந்த இன்னொரு பொண்ணு வந்து மூணாவது பொண்ணு தேன்மொழி தான்.
சரி, ரொம்ப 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 சந்தோஷம். ஆனால் நீங்கள் நம்ம முதல்ல எடுத்தோம்னா ஒரு சின்ன ஜர்க் இருக்கும் நமக்குள்ளேயே, டக்குன்னு வந்து சொல்றது.
ஆமா ஆமா ஆமா, டக்குன்னு அப்படி யோசிப்போம்.
இது ரொம்ப எளிது, இது வந்து ரொம்ப ரொம்ப பேசிக்.
ஆமா.
இதை விட இன்னும் கூட சிலதெல்லாம் இருக்கு, நான் வந்து போக போக அதை சொல்கிறேன்.
ம்.
இதை வந்து நான் சாட் ஜிபிடியில் போய் கேட்டேன்.
ஓ, ஓகே.
அதான் இன்ட்ரெஸ்டிங். இதை போய் கேட்டு சொல்றது இல்லைல்ல, அது என்கிட்ட தெளிவாக சொல்லிச்சு, நீ உன் கேள்வி ஒழுங்காக படி, உன் கேள்வியிலே இருக்கு தென்மொழியினுடைய அப்பா அப்படின்னா அதான் அந்த 3வது டாட்டரு அப்படின்னு வந்து. இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அது வந்து நம்ம முதல்லலாம் வந்து புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டி மாதிரி இருந்தது. சரிங்க சரிங்க அப்படின்னு போய் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட வந்து இது கூட உங்களுக்கு தெரியலையா, உங்களெல்லாம் எப்படி தான் வளர்த்தாங்களோ அப்படின்ற அது மாதிரி பேசிடுமோன்னு ஒரு பயமாக இருக்குது. அதோட டோனே மாறுது கொஞ்சம் கொஞ்சமாக. இதுதான் விடை.
ஆமா சார், டெய்லி ஏஐயோட உட்காந்துட்டு இருந்தா அது அப்படிதான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும்.
எனிவே, ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி புதிர்களை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச புதிர்கள்லாம் நீங்கள் போட்டு அதுக்கு விடைக்கான முயற்சிங்க செய்யுங்க. அதில் ஏதாவது ஒரு வித்தியாசமான பதில்கள் கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து இன்பாக்ஸில் சொல்லுங்கள், நம்ம வந்து ரசிப்போம்.
Yes sir, it was a very wonderful session today. So நாம இன்னைக்கு ஒரு புதுவிதமான ஒரு கிளாஸ் மாடியூல் பத்தி பேசியிருக்கோம். ஸோ தொடர்ந்து இதை பத்தி நாம அடுத்து என்ன செய்யலாங்கிறத நாம தொடர்ந்து பேசலாம் சார். Thank you.